டேய் நாங்க வின்னுடா.
நீங்க அதுல வெறும் இருநூத்தி நாற்பது தொகுதி தான், நாங்க இருநூத்தி முப்பது தொகுதி.
இருந்தாலும் என்டிஏக்கு இருநூத்தி தொண்ணூறு தொகுதிடா.
அட அண்ணே, போன எலெக்ஷன்ல நீங்க முன்னூத்தி மூணு சீட்டு ஜெயிச்சீங்க. ஆனா இந்த எலெக்ஷன்ல வெறும் இருநூத்தி நாற்பது தான். நாங்க போன எலெக்ஷன்ல வெறும் ஐம்பத்தி நாலு தான் ஜெயிச்சோம். இந்த எலெக்ஷன்ல தொண்ணூத்தி ஒன்பது ஜெயிச்சிருக்கோம். இப்ப சொல்லுங்க, பாசு பெருசா பெயிலு பெருசா?
ஐயோ ராமா,
Tá muito quente aqui, eu tô morrendo de calor. Chata tá pegando fogo, é tesão ou é amor?
இந்த உலகமே எதிர்பார்த்திருந்த பிஎம் எலெக்ஷனுக்கான ஓட்டு எண்ணிக்கை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது முதல்ல தபால் ஓட்டு தான். வழக்கம் போல பிஜேபி லீடிங்கில் வராங்க, காங்கிரஸ் பின்னாடி வராங்க.
பாத்தியா, கிளம்பிட்டாரு பெரிய கலெக்டர்,
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
அதுக்கப்புறம் கரெக்டாக எட்டரைக்கு வந்து இவிஎம் மிஷினில் உள்ள ஓட்டெல்லாம் என்ன ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
பேச சொல்லி பல கட்டுரைகள் எழுதி குத்தனே, அதை பூரா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா?
எடுத்தோடனே பிஜேபிக்காரனுக்கு பெரிய அதிர்ச்சி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க.
என்னன்னா மோடிக்கு பின்னடைவு பின்னடைவுன்னு எல்லா இடத்துலையும் பிரேக்கிங் நியூஸாக ஓடிட்டு இருக்கு.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்ன?
மோடிக்கு பின்னடைவுன்னு சொன்னோன்னே மும்பை பங்கு சந்தைலாம் சரு சருன்னு குறையுது. சுமார் மூவாயிரம் புள்ளி வந்து குறைஞ்சி மைனஸில் போயிட்டு இருந்துச்சு.
அழுவாதடா அழுவாதடா அழுவாதடா, கொஞ்சம் இருடா.
அதுக்கப்புறம் மூணாம் சுற்று, நாலாம் சுற்று, அஞ்சாம் சுற்று அப்படி அப்படி போக போக கரெக்டாக மோடிக்கு முன்னிலைன்னு வந்துட்டு.
April fool.
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பிஜேபி காரனுக்கு ஆட்டமே வந்துச்சு.
ப்ளே பண்ணுவோமா? தொந்தட தொன் தொந்தட தொன் தொந்தட தொன் தொந்த தொந்த தொந்தட தொன் தொந்தட தொன் தொந்தட தொன் போடு நாக்கு தொந்தட தொன் தொந்தட தொன் தொந்தட தொன் தொந்தட தொந்தட தொன் தொந்தட.
இதில் பெரிய கூத்து என்னன்னா எல்லா டிவிலையும் வந்து பிஜேபிக்கு லீடிங் கொடுக்கானுங்க, காங்கிரஸ்க்கு கொஞ்சம் ஒரு கம்மி கம்மியாக தான் கொடுக்கானுங்க.
கரெக்டா சொன்னீங்க.
ஆனால் திமுக காரனுங்க சொம்பு இருக்கு தெரியுமா, சன் டிவி, அதில் போய் பார்த்தா காங்கிரஸ் எங்கேயோ இருக்குது, பிஜேபி கம்மியாக இருக்குது. ஏண்டா உலகமே ஒரு சைடு ஊட்டுனா இவன் வந்து வித்தியாசமாக ஒரு சைடு ஊட்டிட்டு கிடக்கான்.
நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
எவனோ தான் சொன்னான் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து மூணு தொகுதி வர பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு.
ஏன் முகத்தை மறைக்கிறீங்க? அது டஸ்ட் அலர்ஜி, ஆஸ்துமா பிரச்சனை.
ஆனால் இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி என்ன அதிமுகவே அடிச்சு துரத்திட்டானுங்க. திமுக கூட்டணி தான் நாற்பதுக்கு நாற்பதும் வின் பண்ணிட்டானுங்க.
இந்த புசு விடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உனக்கு பல்லுல தான் விஷம், எனக்கு உடம்பு.
annamalai annamalai எப்படியாவது கோயம்புத்தூர்ல ஜெயிப்பாருன்னு நினைச்சிட்டு இருந்தானுங்க. அங்க கூட annamalai தோக்க தான் செஞ்சாரு. அது இல்லாம ரெண்டாவது பிளேஸ்ல தான் பிடிச்சாரு.
இந்த புடி விட்டுட்டு வாங்குறான்னு சொன்னா விட்டுட்டு வந்து நிக்கிறீங்களா?
நம்ம ரோஹித் சர்மா கஷ்டப்பட்டு அஞ்சுக்கு டிராஃபி வின் பண்ணி கொடுத்தாரு மும்பைக்கு. நம்ம ரோஹித் சர்மாவே அடிச்சு பத்துனானுங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
அதே மாதிரி தான் யூபியில் ராமர் கோயில் கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்தாரு மோடி. ஆனால் யூபிலேயே இந்த வாட்டி மோடிக்கு சரியான அடி, வெறும் முப்பத்தொம்பது சீட் தான் பிஜேபி வின் பண்ண.
இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணி வின் பண்ணாலும் பிஜேபியால் தனி பெரும்பான்மை எடுக்க முடியல.
ஆடும் வரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம்.
இருந்தாலும் இருபத்தி மூணு கட்சி சேர்ந்தோம் பிஜேபி கூட்டணியை வீழ்த்த முடியலன்னு வரலாறு பேசும்.
ஆனா பண்ணிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலா தான் வரும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.